அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு பேருந்தில் தற்போது புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் அரசு பேருந்து கட்டணம் மற்றும் அரசு பேருந்துகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் அரசு பேருந்துகளில் பல்வேறு புதிய மாற்றங்கள் அவ்வப்போது கொண்டு வரப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதே போன்று தமிழக அரசு பேருந்தில் மகளிருக்கு இலவசம் என அறிவிக்கப்பட்டாலும் கூடிய விரைவில் அனைத்து மாவட்டங்கள் உள்ள மலைப்பகுதியில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மலைப்பகுதிகளில் தமிழகத்தில் உள்ள அரசு பேருந்துகள் கட்டணமில்லா சேவை வழங்கப்பட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கண்டிப்பாக இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு புதிய வசதி கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அரசு பேருந்துகளில் புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அரசு பேருந்துகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் பணி விரைவில் அனைத்து பேருந்துகளும் செயல்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மாநகர பஸ்ஸில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள் குறித்து தொடர் கண்காணிப்பு செய்ய வேண்டுமென தற்போது கோரிக்கை ஒன்று எழுந்துள்ளது. காரணம், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவற்றின் நலன் கருதி தற்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து பேருந்துகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் பணி விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் கூடிய விரைவில் கட்டணங்கள் குறைக்கப்படுமா இல்லை மீண்டும் கட்டணங்கள் உயர்த்தப்படுமா அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்படுறாங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்படும் ஸ்லீப்பர் பேருந்தில் கட்டண சலுகை அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை ஒன்று விடுத்துள்ளனர். இது குறித்து அந்த சங்கத்தின் மாநில தலைவர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் பணிபுரிந்து வரும் மாற்றுத்திறனாளிகள் ஊழியர்கள் பல்வேறு குறைகளை கேட்டறிந்து தீர்வு காண்பதற்காக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி தனியார் குறைதீர் முகாம் நடத்தப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் பல்வேறு புதிய வசதிகள் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.